லாஸ்ட் 3 நாளாக நம்ம தமிழ்நாடாக இருக்கட்டும், இல்லை தமிழ் பேச தெரிஞ்சவங்க மொபைல் ஃபோன் எல்லார் ஃபோன்லேயுமே பார்த்தீங்கன்னா நமக்கு பார்த்துருக்கக்கூடிய ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னு பார்க்கும்போது அந்த முருகர் கண்ணை திறந்த அந்த ஒரு விஷயம் தான் எல்லாருமே கண்டிப்பாக நம்ம பார்த்துருக்க வாய்ப்பு இருக்குதுங்க. ஒரு சில பேர் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா முருகர் கண்ணை திறந்தாருங்கிறாங்க. இன்னும் ஒரு சில பேர் பார்த்தீங்கன்னா வந்துட்டு வீடியோவே எடுத்து போட்டிருக்காங்க, முருகர் கண்ணை சிமிட்டுறாரு. இன்னும் ஒரு சில பேர் என்ன சொல்கிறாங்கன்னு பார்க்கும்போது முருகர் கண்ணில் இருந்து தண்ணீர் வந்துச்சு. இந்த மாதிரி வந்துட்டு பல விஷயங்கள் பேசிகிட்டு இருக்காங்க. இது எல்லாமே ஒரு கோவில், அதுவும் நம்ம தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய வந்துட்டு ஒரு கோவில் நடந்திருக்குது. ஸோ இதுக்கு பின்னாடி என்ன மர்மம் இருக்குது? உண்மையாகவே முருகர் வந்துட்டு கண்ணை வந்துட்டு திறந்தாரா, அந்த கண்ணில் இருந்து தண்ணீர் வந்துச்சா, கண்ணை சிமிட்டினாரா, இந்த மாதிரி பல கேள்விகள் அதை பார்க்காத எல்லாரும் மைண்ட்லேயும் இருந்துட்டு இருக்கும் இல்லையா? ஸோ அந்த ரீசன்னால இந்த சம்பவத்தை நேரில் பார்த்தவங்களா இருக்கட்டும், அது போக இந்த சிலையை செஞ்சிருப்பாங்க பாருங்க, அந்த மாதிரிப்பட்ட ஒரு சிற்பியாக இருக்கட்டும், அது போக இதெல்லாம் சக்தி வாய்ந்த முனிவர்கள் இருக்காங்க பாருங்க, அவங்களுடைய அருள் வாக்குகள், இந்த மாதிரி பல விஷயங்களின் அடிப்படையில் இந்த முருகர் சிலைக்கு பின்னாடி இருக்கக்கூடிய மர்மம் என்னது, ஏன் இந்த மாதிரி விஷயங்கள் நடந்துச்சு, அது உண்மையா பொய்யா அப்படிங்கிற அறிவியல் சார்ந்த அப்பாற்பட்ட விஷயம் ஏதாச்சும் இருக்குதா அப்படிங்கிறத ஃபுல்லாக டீட்டெயிலாக இன்னைக்கு இந்த ஒரு சம்பவத்தில் பார்க்க போகிறோம். ஸோ இந்த வீடியோ நீங்கள் பார்க்கறதுனால உங்களுக்கு இந்த ஒரு விஷயம் மட்டும் உங்களுக்கு புரிய போகிறதில்ல. இந்த வீடியோவில் ஒரு ட்விஸ்ட் வச்சிருக்கேன், ஒரு சர்ப்ரைஸ் வச்சிருக்கேன். இதே மாதிரி தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய இன்னொரு முருகன் கோவில் இருக்கக்கூடிய முருகர் சிலையில், அதுவும் ரொம்ப பிரசித்தி பெற்ற முருகன் கோவில் இருக்கக்கூடிய சிலையில் ஒரு அபூர்வமான விஷயம் தினமும் இன்னைக்கு வரைக்கும் நடந்துட்டு இருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. ஈவன் நீங்க கூட கண்ணால போய் பார்க்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. அது என்ன கோவில், அது என்ன விஷயம் அப்படிங்கிற மாதிரி எல்லா விஷயத்தையுமே டீட்டெயிலாக சொல்றேன். நான் இப்போ சொல்லிட்டு இருக்கக்கூடிய அந்த ஒரு பிரசித்தி பெற்ற அந்த முருகன் கோவில் சிலையில் இருக்கக்கூடிய மாற்றங்களும் இப்போ தமிழ்நாட்டில் பேசப்படக்கூடிய சென்னையில் இருக்கக்கூடிய அந்த ஒரு முருகன் கோவிலுங்க டீட்டெயிலாக சொல்றேன். அந்த கோவிலில் அந்த முருகன் கண் திறக்கிறதுக்கும் பின்னாடி ஏதாச்சும் மர்மங்கள் இருக்குதா, ரெண்டு சிலைக்கும் பின்னாடி இருக்கக்கூடிய அறிவியல் என்ன, அறிவியல் சார்ந்த அப்பாற்பட்ட விஷயம் என்ன அப்படிங்கிறது ஃபுல்லாத்தையும் டீட்டெயிலாக இன்னைக்கு இந்த ஒரு வீடியோவில் பார்த்துடலாம். ஸோ அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வந்திருக்கீங்க அப்படிங்கிற பட்சத்தில் இப்போ நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டன் ஆல்னு கொடுத்து வச்சிருங்க. ஏன்னா நம்ம நாட்டில் நடக்கக்கூடிய எல்லா குற்றங்களாக இருக்கட்டும், ஸோ இந்த மாதிரி நடக்கக்கூடிய அதிசயமான நிகழ்வுகளாக இருக்கட்டும், எல்லாத்தையுமே நம்ம சேனலில் தொகுத்து வழங்கிட்டு இருப்போம். ஸோ தினமும் வீடியோ வந்துகிட்டு இருக்கும். ஸோ மறக்காம இப்போ சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டன் ஆல்னு கொடுத்துருங்க. வாங்க நம்ம இன்னைக்கான நிகழ்ச்சிக்குள்ள போலாங்க. ஸோ இன்னைக்கான இந்த ஒரு சம்பவத்தை பொறுத்தளவில் இந்த கோவில் எங்கே இருக்குதுன்னு பார்க்கும்போது நம்ம சென்னையில் இருக்கக்கூடிய திருவள்ளூர் அப்படிங்கிற ஏரியா பக்கத்தில் இருக்கக்கூடிய புளியந்தோப்பு இருக்கு பாருங்க. அங்கே புளியந்தோப்பு பக்கத்தில் பொன்னேரின்னு சொல்லிட்டு ஒரு சின்ன ஏரியா இருக்குது. அந்த பொன்னேரியில் இருக்கக்கூடிய, எங்க நீங்கள் நினைக்கிற மாதிரி பெரிய கோவில்லாம் கிடையாதுங்க. இப்போ முக்குக்கு முக்கி நம்ம ஊரை பொறுத்த லெவலில் வந்துட்டு பிள்ளையார் கோவில் இருக்கும், நீ கண்டிப்பாக பார்த்துருக்க வாய்ப்பு இருக்குது. அப்படி இருக்கக்கூடிய இந்த பொன்னேரியில் இருக்கக்கூடிய ஒரு தெருமுக்கில் இருக்கிற ஆனந்த விநாயகர் கோவில் அப்படிங்கிற ஒரு கோவிலுங்க. ஆக்சுவலி இந்த கோவில் ரொம்பவுமே சின்ன கோவில். இந்த கோவிலில் விநாயகர் சிலை, அது போக முருகர் சிலை, இது போக விஷ்ணு துர்க்கை சிலை இருக்குது, வராகி சிலை இருக்குது, ராகு கேது, இந்த மாதிரி வந்துட்டு பல சாமி சிலைகள் இருந்துட்டு இருக்குது. இப்படி இருக்கும்போது அந்த முருகர் சிலையில மட்டும் கண்ணீர் வந்திருக்குது, அந்த கண்ணு மட்டும் சிமிட்டப்பட்டிருக்குது, அந்த கண்ணு மட்டும் திறந்து இருந்திருக்குது இல்லையா? இதை தான் நம்ம பார்க்க போறோம். ஆக்சுவலி இந்த கோவில் அமைஞ்சிருக்க இடம் பார்க்கும்போது அந்த பொன்னேரியில ரயில்வே ட்ராக் போதுங்க. ரயில்வே ட்ராக்குக்கு பக்கத்தில் ஒட்டியே தான் அந்த கோவில் அமைஞ்சிட்டு இருக்குது. மோஸ்ட்லி நீங்கள் ட்ரெயின் போகும்போது அந்த ட்ரெயின் ட்ராக்கு கிட்ட நின்று பார்த்துருந்தீங்கன்னா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், அப்படியே அந்த பூமியை நடுங்கிற மாதிரி லிட்ரலி வந்துட்டு இந்த நிலநடுக்கம் வந்தால் ஒரு ஃபீல் வரும் பாருங்க, அந்த ஃபீல் நம்ம உணர முடியும். அந்த மாதிரி வந்துட்டு நடுநடுங்கும் பார்த்துங்க பில்டிங். ஸோ அப்படி தான் அந்த கோவில் பார்த்தீங்கன்னா வந்துட்டு என்ன ஆகுதுன்னா அந்த ட்ராக்குக்கு பக்கத்தில் இருக்குது. ட்ராக்குக்கு பக்கத்தில் எந்த வீடுகள் இருந்தாலும் அந்த வீட்டுக்கு நார்மலாக ஒரு வீட்டுக்கு 20-30 வருஷம் லைஃப் டைம் இருக்கும்போது ட்ராக்குக்கு பக்கத்தில் இருந்தால் அப்படியே அது பாதிக்கு மேலே கம்மியாயிரும். ஏன்னா அந்த அதிர்வின் காரணமாக. ஸோ இப்படி தான் அந்த கோவில் வேற ரொம்ப பழமையான கோவில் அப்படிங்கிற ரீசனால அந்த கோவிலில் வந்துட்டு ஒரு சில நாட்களுக்கு முன்னாடி விரிசல் ஏற்பட்டிருக்குதுங்க. நாட்கள் இல்லை, ஒரு சில வருஷங்களுக்கு முன்னாடியே விரிசல் ஏற்பட்டிருக்குது. அதுக்கு முக்கியமான காரணம் என்னன்னு பார்க்கும்போது பக்கத்தில் இருக்கக்கூடிய ரயில்வே ட்ராக் அப்படிங்கிறத எல்லாரும் கூறிக்கிட்டு இருந்திருக்காங்க. ஸோ இந்த ரீசனால அந்த கோவில் நிர்வாகம், அந்த கோவிலை வழிபடுற மக்கள், அந்த ஏரியா மக்கள் எல்லாரும் சேர்ந்து முடிவு பண்ணி சீக்கிரமாக கோவிலை புதுப்பிக்கணும். இப்படி விட்டோம் அப்படின்னா கோவில் இடிஞ்சு போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ அதுக்கு முன்னாடி நம்மளே இடிச்சிட்டு அப்ரூவ் படுத்திட்டு நம்ம இந்த ஆனந்த விநாயகர் கோவிலை திரும்ப பார்த்தீங்கன்னா வந்துட்டு புனரமைப்பு பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு முடிவெடுக்கிறாங்க. என்னதான் அவங்க முடிவெடுத்தாலும் இந்த மாதிரி கோயில் விஷயத்தை டக்குன்னு இறங்கிட முடியாதுங்க. ஏன்னா அமௌண்ட் அப்படிங்கிறது ஒரு பெரிய விஷயம் இல்லையா? ஸோ அதுக்காக அந்த அமௌண்ட் எல்லாத்தையுமே கலெக்ஷன் பண்ணி திரட்டி எடுத்து கடைசி பார்த்தீங்கன்னா வந்துட்டு கிட்டத்தட்ட அவங்க அந்த புனரமைப்பு பண்ணணும்னு சொல்லிட்டு பிளான் போட்டாங்க பாருங்க. அந்த பிளான் போட்டதுலேருந்து 1.5 வருஷம் கழிச்சு தான் அந்த கோவிலை பார்த்தீங்கன்னா வந்துட்டு ஃபுல்லாக வந்துட்டு வேலைகள் ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. அப்படி வேலைகள் ஸ்டார்ட் பண்ணதுக்கப்புறம் ஆல்மோஸ்ட் வேலைகள்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் என்ன ஆகுதுன்னா கும்பாபிஷேகம் அப்படிங்கிற ஒரு விஷயம் பண்ணுவாங்க. ஸோ கண்டிப்பாக எந்த கோவில் கட்டினாலும் கலசம் ஏறும்போது கும்பாபிஷேகம் ஒன்று அப்படிங்கிறது பண்ணி தான் ஆகணும். அப்படி கும்பாபிஷேகம் பண்ணதுக்கப்புறம் எல்லா கோவிலையும் ஆஸ் யூஷுவல் நடக்கிறது தாங்க இந்த ஒரு 41 நாள் மண்டல விரதம், மண்டல பூஜை அப்படிங்கிற மாதிரி பண்ணுவாங்க இல்லையா? அப்படி பண்ணிக்கிட்டு இருந்திருக்காங்க இந்த ஒரு விநாயகர் கோயிலில். அப்படி அந்த மண்டல பூஜைகள்லாம் போய்கிட்டு இருக்கக்கூடிய நாட்களுக்கு நடுவில் தான் இந்த நியூ இயர் வந்திருக்குது. அந்த நியூ இயரை ஒட்டி என்ன பண்றாங்கன்னு பார்க்கும்போது இந்த புத்தாண்டுக்காக அந்த கோவிலில் இருக்கக்கூடிய எல்லா சிலைகளுக்கும் அலங்காரம் பண்ணி ரொம்ப கிராண்டா அந்த கோவிலில் வந்துட்டு ஒரு பூஜை நடந்துகிட்டு இருக்குதுங்க. ஏன்னா ஒரு நார்மலாக கோவிலில் நியூ இயருக்கு வந்துட்டு பூஜை பண்றது வழக்கம் தான். இப்போ இது கொஞ்சம் புதுசாக அமைச்சிருக்கிறாங்க, கும்பாபிஷேகம்லாம் பண்ணியிருக்காங்க. ஈவன் அந்த 41 நாள் அந்த மண்டல விரதம் அந்த பூஜை வேற போயிட்டு இருக்கு அப்படிங்கிற ரீசனால இதுக்கு நடுவில் வரக்கூடிய அந்த புத்தாண்டை ரொம்ப கிராண்டா செலிப்ரேட் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லி அந்த கோவிலில் கொஞ்சம் அலங்காரங்கள்லாம் ரொம்ப பிரபலமாக போய்கிட்டு இருக்குதுங்க. இப்படி பண்ணிக்கிட்டு இருக்கும்போது தான் என்ன ஆகுதுன்னு பார்க்கும்போது இப்போ அந்த கோவிலை சார்ந்தவங்க ஒருத்தங்க அந்த கோவில் நம்ம வணங்கிட்டு இருக்க கோவிலில் இப்போ இந்த மாதிரி ஒரு ஃபங்க்ஷனுக்கு வரமில்லை அப்படிங்கிற மாதிரி ஒரு ஏக்கத்தில் இருந்திருப்பாங்க பாருங்க. ஸோ அந்த மாதிரி இருக்கக்கூடியவங்க வெளியூர்ல இருந்துட்டு இருக்காங்க. இப்போ அந்த வெளியூர்ல இருக்க தன்னுடைய உறவினருக்கு அந்த உள்ளூர்ல அந்த கோவிலுக்கு அருகாமையில் வீட்டில் இருக்கக்கூடிய நபர்கள் என்ன பண்றாங்கன்னு பார்க்கும்போது காலையிலே அவங்க முதல்ல போய் சாமியை கும்பிட்டு முடிச்சுட்டு வீடியோ காலில் இங்க பாரு, நம்ம பிள்ளையாரை பாரு, நம்ம முருகரை பாரு, நம்ம விஷ்ணு துர்க்கையை பாரு, எவ்வளவு அழகா அலங்காரம் பண்ணி வச்சிருக்காங்க பாரு அப்படிங்கிற மாதிரி வீடியோ கால் பண்ணி காமிச்சிக்கிட்டு இருக்காங்க. அப்படி காமிக்கும் போது தான் என்ன ஆகுதுன்னு பார்க்கும்போது இவங்க கூட, அதாவது வீடியோ கால் பண்ணுறவங்க கூட வந்துட்டு அந்த கோவில் இருக்கவங்க முதல்ல பார்க்கல, அந்த வீடியோ காலில் ஆப்போசிட்ல பார்த்துட்டு இருப்பாங்க பாருங்க, அவங்க தான் முதல்ல பார்த்துருக்காங்க. அதாவது முருகர்கிட்ட அந்த போனை கொண்டு போகும்போது ஏ நிப்பாட்டு, ஏ நிப்பாட்டு, முருகர் கண்ணு திறக்கிற மாதிரி இருக்குது, நிப்பாட்டு அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. என்னடி வளர்ற அப்படிங்கிற மாதிரி இவங்க கேட்கும்போது கூட இப்போ திரும்பியும் வந்துட்டு திரும்ப முருகர் கண்ணுக்கிட்ட காமின்னு இருக்காங்க. இப்போ அந்த பொண்ணு இதான் முருகர் இருக்காங்க அப்படின்னா இந்த மாதிரி அவங்க ஃபோனை வந்துட்டு கேமராவை அந்த முருகர்கிட்ட காமிச்சிட்டு இருக்காங்க. அப்போ அந்த ஃபோனில் ஆப்போசிட்ல பேசிட்டு இருக்கக்கூடிய அந்த உறவினர் அந்த பொண்ணு என்ன சொல்றாங்கன்னு பார்க்கும்போது, ஏய் கண்ணு திறந்து மூடுதுடி, நல்லா பாரு, கண்ணு திறந்துருக்குதுடி அப்படிங்கிற மாதிரி என்னன்னா அந்த பொண்ணு சொல்லிட்டு இருக்காங்க.
ஆக்சுவலி அதுக்கப்புறம் இந்த பொண்ணு என்ன பண்ணுறாங்க, அதாவது வீடியோ எடுத்துட்டு இருக்காங்க பாருங்க, வீடியோ காலில் அவங்க ஃபோனை இறக்கிட்டு என்ன சொல்கிறான்னு பார்த்துருக்காங்க. அவங்க பார்க்கும்போது முதல்ல இடது கண்ணு, ரெண்டாவது வலது கண்ணு அப்படிங்கிற மாதிரி மாறி மாறி கண்ணு திறந்து மூடி இருக்குது. இந்த விஷயத்தை அவங்க கண்கூறாக பார்த்துருக்குறாங்க. யார் அந்த ஃபோனில் வீடியோ எடுத்துட்டு இருக்காங்க. பார்த்ததுக்கப்புறம் மிரண்டு போகிறாங்க, இது நம்ம கண்ணுக்கு மட்டும் தெரியுதா? அப்படி பார்த்தா வீடியோ காலில் அவ தானே ஃபஸ்ட்டு பார்த்தது, ஒருவேளை இது அதிசயமா இல்லை வந்துட்டு நமக்கு மட்டும்தான் தெரியுமா, இல்லை ஏதோ நமக்கு எதுவும் சக்தி இருக்குது, அந்த மாதிரி பல குழப்பங்கள் அவங்க மைண்டுக்குள்ளே இருந்தாலும் இதை வெளியே போய் சொன்னால் ஃபஸ்ட்டு நம்புவாங்களா அப்படிங்கிற ஒரு கேள்வி. நம்ம சொல்லும்போது அந்த கண் அந்த மாதிரி திறந்து மூடலன்னா அப்படிங்கிற ஒரு தயக்கத்தோட தான் என்ன பண்ணுறாங்க, ஏ எல்லாரும் வாங்க எல்லாரும் வாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு என்ன பண்ணியிருக்காங்க, அந்த கோவிலுக்கு சாமி கும்பிட வந்திருப்பாங்க பாருங்க, அவங்க எல்லாருமே கூட்டிட்டு வந்து இந்த கோவிலில் அந்த சாமிக்கு கண்ணு திறந்து மூடுது பாருங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அங்கே தான் இந்த ஒரு நம்ப முடியாத ஒரு நிகழ்வு நடந்திருக்கு. என்னன்னு பார்க்கும்போது இவங்க பார்க்கும்போது மட்டும் இல்லை, அந்த சாமியை முருகரை யார் யாரெல்லாம் வந்து பார்க்குறாங்களோ அப்படி பார்க்குற எல்லாருக்குமே அந்த முருகருடைய கண்ணு திறந்திருக்க மாதிரி தெரிஞ்சிருக்குது. ஸோ இப்போ தான் இந்த விஷயம் வந்துட்டு சூடு பிடிக்க ஆரம்பிக்குதுங்க. அந்த கோவிலுக்கு சம்மந்தப்பட்டவங்களை தாண்டி அந்த ஏரியா, தெரு, அது போக அந்த ஊர், அந்த ஊர்லேருந்து வட்டம், மாவட்டம், ஸ்டேட் அப்படிங்கிற மாதிரி மொத்த தமிழ்நாடு, அதையும் தாண்டி தமிழ் மக்கள்லாம் யார் ஃபோன் வச்சிருக்காங்களோ எல்லார் ஃபோனுக்கும் பரவ ஆரம்பிக்குது இந்த ஒரு சம்பவம். இப்படி பரவ ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் தான் என்ன ஆகுதுன்னு பார்க்கும்போது இப்போ ஒரு மெயின் ஸ்ட்ரீம் மீடியாவே என்ன பண்ணுறாங்க, நேராக அந்த கோயிலுக்கு வந்துருந்தாங்க. கோயிலுக்கு வந்துட்டு பார்க்குறாங்க, அந்த பேட்டி எடுத்துட்டு இருக்காங்க. அப்படி பேட்டி எடுக்கும்போது யாராச்சும் ஒருத்தங்க சொல்கிறாங்க, ரெண்டு பேர் சொல்கிறாங்கன்னா பரவாயில்ல, அந்த கோவிலுக்குள்ளே போய் சாமி கும்பிட்டு வரக்கூடிய எல்லாருமே சொல்கிற விஷயம், ஆமாம் சார் நாங்களும் பார்த்தோம் சார், முருகர் கண்ணு திறந்துருக்குது, முருகரை என்ன பார்த்த மாதிரி இருந்துச்சு சார் அப்படிங்கிற மாதிரி ஒவ்வொருத்தங்களா சொல்லிட்டு போகிறாங்க. இப்போ அவங்களே குழம்பி போகிறாங்க, பேட்டி எடுக்க வந்த மீடியாவில் இருக்கிறவங்களே குழம்பி போகிறாங்க. என்னமா சொல்கிறீங்க, யாராச்சும் ஒருத்தங்க சொல்கிறாங்க, ரெண்டு பேர் சொல்கிறாங்கன்னா பரவாயில்ல, கோயிலுக்கு போயிட்டு வர எல்லாருமே முருகர் கண்ணு திறந்திருக்கு அப்படின்னு சொன்னீங்கன்னா அப்போ என்ன உண்மையிலே அதான் நடந்திருக்கா அப்படிங்கிற மாதிரி ஒரு குழப்பத்தில் இருந்துட்டு இருக்கும்போது தான் இப்போ இன்னொருத்தங்க வராங்க கோவிலில் சாமி கும்பிட்டுட்டு. அவங்க கிட்ட இந்த மீடியாக்காரங்க பேட்டி கொடுக்கும்போது அவங்க என்ன சொல்கிறாங்கன்னு பார்க்கும்போது, சார் ஆமாம் முருகர் கண்ணு திறந்து இப்போ தான் நான் பார்க்குறேன், முருகர்கிட்ட வந்துட்டு எல்லாருமே நல்லா இருக்கணும்னு வேண்டினேன். அதாவது நம்ம மக்கள் எல்லாத்தையுமே வந்துட்டு இந்த விஷயத்தில் பாராட்டி தான் ஆகணும். ஏன்னா தனக்காக வேண்டிக்காம எல்லாருமே நல்லா இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி முருகர் கண்ணு திறந்திருக்கும் போது வேண்டியிருக்காங்க அப்படிங்கிற விஷயம் வந்துட்டு உண்மையிலே கேட்கறதுக்கு சந்தோஷமாக தான் இருந்துச்சு. அந்த மாதிரி அந்த அம்மா பார்த்தீங்கன்னா வந்துட்டு அந்த மீடியாவில் பேட்டி கொடுக்கும்போது சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஸோ இப்படி பார்த்தீங்கன்னா போய்கிட்டு இருக்குது, எல்லா பக்கம் பரவ ஆரம்பிச்சு போச்சு. சரிப்பா இது என்னதான் வழி, உண்மையிலேயே முருகர் கண்ணு திறந்திருக்குதா கண்ணு திறக்கலையா? இன்னொரு பக்கம் வந்தால் முருகரில் கண்ணில் கண்ணீர் வடியுது அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்களே, இது என்ன கதை, உண்மையா என்ன அப்படிங்கிறத விசாரிக்கலாம்னு சொல்லிட்டு நான் பர்சனலாக முடிவெடுத்தேன். அதுக்கப்புறம் முடிவெடுத்ததுக்கப்புறம் இந்த மாதிரி பட்ட விஷயங்கள் இதுக்கு முன்னாடி நடந்திருக்கும் பாருங்க, அந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்துட்டு அலசி ஆராய ஆரம்பித்தேன். அப்படி அலசி ஆராயும் போது தான் எனக்கு அந்த ஒரு பயங்கரமான ஒரு சம்பவம் நான் கேள்விப்பட்டேங்க. உண்மையிலே மறந்துட்டேன். அதாவது நம்மளாம் நினச்சிக்கிட்டு இருக்க மாதிரி இந்த ஒரு சம்பவம் அப்படிங்கிறது புதுசு கிடையாது, இது ரொம்ப பழசு. ஏற்கனவே பல கோவில்களில் பல விதமாக நடந்துட்டு இருக்குது. பட் என்னதான் நடந்தாலும் அதெல்லாம் ஒரு குறிப்பிட்ட காலம் தான் இருக்கும் இல்லையா. ஆனால் இப்போ வரைக்கும் பல்லாயிரம் வருட கணக்குகளாக பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஒரு பெரிய கோவிலில் தினமும் அந்த மாதிரியான ஒரு அபூர்வ நிகழ்ச்சி நடந்துட்டு இருக்கு அப்படிங்கிற விஷயத்தை கேட்டு மறந்து போனேன். அது என்ன அப்படிங்கிறது எங்க வேற எந்த கோவில் இல்லை, நம்ம பழனிமலை முருகன் இருக்காரு பாருங்க, அந்த கோவிலில் முருகர் உடம்புல இந்த மாதிரி ஒரு சில விஷயங்கள் நடந்துட்டு இருக்குமா என்னங்கிறத தெளிவாக சொல்கிறேன், கேட்டுக்கோங்க. இதுவும் நான் மட்டும் சொல்லலை, இதை பற்றின தகவல்களை டீட்டெயிலாக யார் சொல்லியிருக்கான்னு பார்க்கும்போது ஐயா சிவானந்த புலிப்பாணி பத்திரசாமி அப்படிங்கிறவங்க இருக்கிறாங்க. ரொம்ப பெரிய சாமி போலங்க. அவங்க கூட ஒரு தனியார் மீடியாவில் பார்த்தீங்கன்னா வந்துட்டு பேட்டி கொடுக்கும்போது அவங்க இந்த முருகரை பற்றின டீட்டெயிலை ஃபுல்லாக தெளிவாக சொல்லியிருந்தாங்க. அதாவது நம்ம தான் நினச்சிக்கிட்டு இருக்க மாதிரி பழனி முருகர் சிலை பார்த்தீங்கன்னா சாதாரண சிலை கிடையாதுங்க, நவபாசன சிலை அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. நவபாசனம் அப்படிங்கிறது கருப்பொருள் அப்படிங்கிற மாதிரியா. ஸோ இதில் என்ன அப்படின்னா நம்ம மனித உடம்புகளில் நடக்கக்கூடிய எல்லா விஷயங்களும் அந்த கருப்பொருள் அந்த நவபாசன சிலை அது மேலே வந்துட்டு நடக்கிறதுக்கு அதிகப்படியான வாய்ப்புகள் தான் நடக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அப்படிதான் அந்த பழனிமலை முருகன் கோவில் சிலையில் இருக்கக்கூடிய சாமிக்கு என்ன அபூர்வம்னு பார்க்கும்போது சாமி முருகன் சிலையில வந்துட்டு உடம்புல வந்துட்டு வேர்க்குமா. இதை கேட்கறதுக்கே நான் வியந்து போயிட்டு என்ன ஒரு சிலை வேர்க்குமா அப்படிங்கிற மாதிரி எனக்கே ஆச்சரியமா இருந்துட்டு இருந்துச்சு. ஸோ அதுக்கப்புறம் ஃபர்தராக டீட்டெயிலாக பார்க்கும்போது தான் தெரியுது உண்மையிலேயே அந்த சிலை வேர்க்கும் அப்படின்னு சொல்லிட்டோம். அப்படிதான் நைட்டு டெய்லி வந்துட்டு பூஜை முடிஞ்சதுக்கப்புறம் என்ன பண்ணுவாங்க, நடையை சாத்துறதுக்கு முன்னாடி சாமி முருகர் சாமி சிலை இருக்கு பாருங்க, அந்த சிலைக்கு தலை இருக்கும் பார்த்தீங்களா, தலையை வந்துட்டு சிரசுன்னு சொல்லிட்டு ஒரு சக்தி இருக்குதான். அந்த சிரசுக்கு மேலே விபூதி அள்ளி வைப்பாங்களாம். அது போக தலையில ஒரு தனி ஒரு சக்தி, இப்போ அதுக்கு கீழே தலைக்கு கீழே மார்பு பகுதி இருக்கு பாருங்க, அங்கே ஒரு சக்தி இருக்குதாம். ஸோ இப்போ மார்பு பகுதியில் ரெண்டு பக்கமும் சந்தன குங்குமம் வைப்பாங்களாம். அது போக இடுப்புக்கு கீழே குபேன தீர்த்தம் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. ஸோ இந்த மாதிரி மூணு விஷயங்களும் சுரக்க ஆரம்பிக்குமாங்க. தலையிலிருந்து கீழே இடுப்புக்கு கீழே வரைக்கும் எல்லா பக்கமும் நீர் அப்படிங்கிறது சுரக்க ஆரம்பிக்குமா. ஸோ இப்படி சுரக்கிற நீர் பார்த்தீங்கன்னா வந்துட்டு கலெக்ட் பண்ணுறதுக்காக அந்த முருகருடைய பழனி முருகர் சிலை இருக்குது பார்த்தீங்க, அதுக்கு நடுவில் காலுக்கு நடுவில் ஒரு சின்ன ஒரு கேப் இருக்குமா. அந்த கேப்புக்குள்ள ஒரு வெள்ளியில ஆகப்பட்ட பார்த்தீங்கன்னா வந்துட்டு ஒரு பாத்திரத்தை வெள்ளி பாத்திரத்தை வைப்பாங்களாங்க. அந்த பாத்திரத்தில் காலையில் போய் பார்க்கும்போது நீர் ஃபுல்லாக சுரந்து அந்த பாத்திரத்தில் கட்டி இருந்திருக்குமா. ஸோ இப்போ காலையில் முருகனுக்கு அபிஷேகம் பண்ணுவாங்க பாருங்க பழனிமலை முருகருக்கு. அப்படி அபிஷேகம் பண்ணும்போது அந்த அபிஷேக நீரோட இந்த தண்ணி இருக்கு பாருங்க, இரவு ஃபுல்லாக வந்துட்டு கலெக்டான முருகனின் வியர்வை துளி இருக்கு பாருங்க, இந்த வியர்வையும் சேர்த்து அந்த அபிஷேக தண்ணி கூட மிக்ஸ் பண்ணி வச்சிருவாங்கன்னு சொல்லிட்டு, இது போக ஒரு மனுஷனுக்கு தீராத நோய் இருந்துட்டு இருக்கும்போது அந்த நோய் கூட இந்த தீர்த்த பானம் அப்படிங்கிறது வந்துட்டு குணப்படுத்திடும். ஒரு மனிதன் ஒரு 48 நாள் விரதம் இருந்து அந்த 48 நாள் அந்த முருகன் பழனிமலையை வந்துட்டு கிரிவலம் வந்து 48 நாளும் தொடர்ச்சியா அந்த தீர்த்தத்தை வாங்கி வந்துட்டு பிரசாதமாக சாப்பிட்றாங்க அப்படிங்கிற பட்சத்தில் கண்டிப்பாக அந்த மனுஷனுக்கு இருக்கக்கூடிய நோய்கள்லாம் வந்துட்டு குணமாயிரும். ஆனால் இதெல்லாம் யாரும் பண்ணுறதுக்கு ரெடியாக இல்லை. 48 நாள் கிரிவலம் வந்து இந்த ஒரு பிரசாதத்தை நான் சாப்பிட்றதுக்கு பதிலாக நான் ஹாஸ்பிட்டலில் போய் 4 நாள் போய் படுத்துக்கிறேன் அப்படிங்கிற மாதிரியான விஷயத்தை அந்த ஒரு இன்டர்வியூவில் இந்த இவ்வளோ பெரிய சாமி அந்த ஐயா சொல்லியிருந்திருக்கிறாங்க. இதை கேட்டதுக்கு அப்புறம் தான் எனக்கு நான் அதெல்லாம் பற்றி விசாரித்து பார்க்கும்போது அதெல்லாம் உண்மை அப்படிங்கிறது தெரிய வருது. அதாவது ஒரு சாமி சிலையில் இந்த மாதிரி வேர்வை சுரக்கிறது அப்படிங்கிற விஷயம். ஸோ அப்படி இருக்கும்போது அதே மாதிரியான ஒரு விஷயம் தான் இப்போ இன்னைக்கு நம்ம பார்த்துட்டு இருக்கக்கூடிய அந்த பொன்னேரியில் இருக்கக்கூடிய சின்ன முருகன் சிலைக்கு நடந்திருக்கான்னு கேட்டிங்கன்னா அதுதான் கிடையாது. ஸோ இப்போ நான் இங்கே வந்துட்டு அதாவது மக்களுடைய நம்பிக்கையாக இருக்கட்டும், மக்களுடைய கடவுள் பக்தியாக இருக்கட்டும், எதையுமே நான் வந்துட்டு குறைச்சி குறை பேச போகிறது கிடையாது. ஏன்னா ஆஸ் அ நானும் வந்துட்டு கடவுள் நம்பிக்கை உள்ள மிகப்பெரிய ஆள் தான், எனக்கும் முருகர்லாம் ரொம்ப பிடிக்குங்க. ஸோ அப்படி இருக்கும்போது நான் அந்த மாதிரி சொல்கிறேன்னு நினச்சிக்கிடாதீங்க. உங்களுக்கு அந்த மேலே நம்பிக்கை இருக்குது, உண்மையிலே கண்ணு திறந்திருக்கு அப்படிங்கிற மாதிரி விஷயத்தை பார்த்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் சந்தோஷப்பட்டுக்குங்க. முருகர் உங்களை பார்த்துருக்காரு அப்படிங்கிற மாதிரி நினச்சி உண்மையாகவே நீங்கள் வந்துட்டு சந்தோஷப்பட்டுக்கங்க. நான் அதை வந்துட்டு தலையிடவே இல்லை. ஆனால் இதுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய அறிவியல் என்னன்னு பார்க்கும்போது சிற்பி ஒரு பெரிய மிகப்பெரிய சிற்பி மூலியமாக நான் கேட்டு தெரிஞ்சுக்கிட்டது என்னன்னு பார்க்கும்போது மோஸ்ட்லி இந்த மாதிரி கோவில் இருக்க எல்லா சிலை இருக்கு பாருங்க, எல்லா சிலைகளையும் அபிஷேகம்லாம் முடிச்சதுக்கப்புறம் என்ன பண்ணுவாங்கன்னு பார்க்கும்போது கண்மலர் வச்சிருவாங்க, இல்லை கண்ணில் சந்தனம் வச்சிருவாங்களாம். ஆனால் அந்த முருகன் கோவில் இருக்கக்கூடிய சிலையில அந்த விஷயங்கள் எதுவும் பண்ணல. இன்னொரு விஷயம் என்னன்னு பார்க்கும்போது அந்த கோவிலில் இருக்கக்கூடிய முருகன் சிலையை சிற்பி செதுக்கும் போது என்ன பண்ணியிருக்காருன்னு பார்க்கும்போது, இப்போ தான் கும்பாபிஷேகம்லாம் வேறு முடிஞ்சிருக்கு பாருங்க. ஸோ அந்த சிலையில் இருக்கக்கூடிய கண் இருக்கு இல்லையா, கண் கருவிழி, அதை மட்டும் கொஞ்சம் நல்லா பாலிஷ் போட்டிருக்காரு. ஸோ இந்த பாலிஷ் போட்ட ரீசனால என்ன ஆகுதுன்னு பார்க்கும்போது, கண்டிப்பாக நம்மளாம் வந்துட்டு ஸ்கூலில் சின்ன வயசுல படிச்சிருந்திருப்போம், இந்த ஒளி குவிதல் ஒளி குமிதல் அப்படிங்கிற மாதிரியான விஷயங்களை நம்ம சின்ன வயசுல படிச்சிருந்திருப்போம் இல்லையா. இந்த டார்ச் லைட் ஒரு கான்செப்ட்ல செயல்படுது, அந்த மாதிரி வந்துட்டு அதுக்கு பூத கண்ணாடி லென்ஸ் ஒரு கான்செப்ட்ல செயல்படுது, இந்த மாதிரி விஷயங்கள் படிச்சிருப்போம். ஸோ இப்போ அந்த முருகருடைய கண்ணு பிளைனாக ஓப்பனாக இருக்கும் பட்சத்தில் ஏதோ ஒரு ஒளி, அதாவது கோவில் இருக்கக்கூடிய லைட்டாக இருக்கட்டும், வெளிச்சமாக இருக்கட்டும், விளக்காக இருக்கட்டும், இந்த ஃபோன் அந்த ஃப்ளாஷ் லைட்டாக இருக்கட்டும், இந்த மாதிரி ஏதோ ஒரு விஷயம் அந்த முருகருடைய கண் கருவிழியில் படும்போது பட்டு ரிஃப்ளெக்ட் ஆகி அந்த மாதிரி கண்ணு திறந்து மூடுற மாதிரியான ஒரு விஷயம் தென்பட்டிருக்கு அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயம் சயின்ஸ் படி வந்துட்டு இருக்குது. அதுதான் நடந்திருக்க வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிற மாதிரி என்ன மேதாவிகளும் அது போக வந்து இந்த சிலைகளை சிற்பத்தை செய்வாங்க பாருங்க, அந்த மாதிரிப்பட்ட நபர்களும் சொல்லியிருக்காங்க. இதை காட்டிலும் இன்னொரு பக்கம் உங்களுக்கு ஒரு கேள்வி வரலாம், அதெல்லாம் ஓகே ப்ரோ, அப்போ அந்த கண்ணில் இருந்து வரக்கூடிய அந்த கண்ணீர் அப்படிங்கிறது என்னன்னு பார்க்கும்போது, இது நம்ம வந்துட்டு எடுத்துக்கும் போது இந்த காணல் நீர்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி விஷயம் கூட நம்ம எடுத்துக்கலாங்கிறாங்க. ரோட்ல போய்கிட்டு இருக்கும்போது, அதுவும் நல்ல பட்ட பகல்ல வெயிலில் போய்கிட்டு இருக்கும்போது தூரத்தில் தண்ணி போய்கிட்டு இருக்க மாதிரி தெரியும் தார் ரோட்ல. ஸோ இது காணல் நீர்னு சொல்லுவாங்க. பாலைவனத்துலையும் பார்த்தீங்கன்னா ஒரு குளம் இருக்கிற மாதிரி இருக்கும், கிட்ட போய் பார்த்தா எதுவுமே இருக்காது இல்லையா. ஸோ இந்த மாதிரி ரொம்ப வந்துட்டு நம்ம அளவு கிடந்த அன்பையும் அளவு கிடந்த அந்த பக்தியும் அது போக வந்துட்டு அளவு கிடந்த அந்த ஒரு நம்பிக்கையும் வச்சுக்கிட்டு அந்த சாமி உண்மையிலே கண்ணு திறந்து தான் மூடுது அப்படிங்கிற மாதிரி விஷயத்தை நம்ம பார்க்கும்போது நம்ம கண்ணே நம்மளை அறியாமல் பார்த்தீங்கன்னா வந்துட்டு அந்த மாதிரி கண்ணீர் வர மாதிரியான விஷயங்களை வந்துட்டு கிரியேட் பண்ணதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிற மாதிரியான விஷயங்களும் பெரிய பெரிய சயின்டிஸ்ட் சாமியார்கள் அது போக பார்த்தீங்கன்னா வந்துட்டு என்னன்னா இந்த மாதிரி சிற்பம் செய்கிறவங்க இவங்கெல்லாம் சொல்லி அவங்க சொல்கிற விஷயத்தை தான் நான் சொல்லிட்டு இருக்கேன். இங்கே நான் யாருடைய நம்பிக்கையை மட்டும் நான் தடுக்கிறதுக்கு வரலங்க, இல்லைன்னு நான் சொல்ல வரல. ஸோ இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிற மாதிரி பார்த்தீங்கன்னா அறிவியல் ஆய்வாளர்கள் தான் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஸோ இப்படி இருக்கும்போது ஸோ இப்போ உங்களுக்குலாம் ஒரு கேள்வி வரலாம், என்ன ப்ரோ நீ அப்படியும் சொல்கிற இப்படியும் சொல்கிற இதுதான் உண்மை அப்படிங்கிற மாதிரி உங்களுக்கு ஒரு கேள்வி வரலாம். நான் இப்போ திரும்பியும் சொல்கிறேங்க, நான் இப்போ இங்கே வந்துட்டு இது சயின்ஸ், இதுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய சயின்ஸ் இதுதான் அப்படிங்கிற மாதிரி நான் ஏன் சொல்லி விழிப்புணர்வு ஏற்படுத்தி நான் வீடியோ போட்டுட்டு இருக்கேன் அப்படின்னா அதுக்கு ஒரே ஒரு ரீசன் தாங்க. ஸோ ஆஸ் அ நானும் வந்துட்டு ஒரு கடவுள் பக்தி இருக்கும் தான், நானும் வந்துட்டு முருகர்லாம் கும்பிட்றவன் தான். அப்படி இருக்கும்போது என்னன்னா பல கோவில்களில் நடக்கப்பட்ட மாதிரியான பணம் சம்மந்தப்பட்ட விஷயம் இங்கே நடந்துடக்கூடாது அப்படிங்கிற ஒரு நோக்கத்துக்காக மட்டும் தான் இந்த மாதிரி நான் வீடியோ போட்டுட்டு இருக்கேன். ஏன் அப்படின்னா ஸோ ஒரு வந்துட்டு ஒரு மாதிரி டிஃப்ரெண்ட்டான ஒரு விஷயம் நடக்குது, அன்னைக்கு மட்டும் நடக்குதுன்னு வச்சுக்கோங்களேன், அது ஓகே, மர்மமான விஷயம் அப்படிங்கிற மாதிரி நம்ம எடுத்துக்கலாம். ஆனால் அது தொடர்ச்சியாக நடக்க ஆரம்பிக்கும் போது அங்கே ஆர்டிஃபிஷியல் அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்துடக்கூடாது, தான் ஒரு முக்கியமான விஷயமே. இப்போ நம்ம வாழ்ந்துட்டு இருக்கக்கூடிய இந்த நாட்கள்லேயே பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட பல விஷயங்களை பார்த்துருப்போம். மாதா கண்ணில் ரத்த கண்ணீர் வரதை பார்த்துருப்போம், அது போக வாயிலிருந்து சாமியார் சிவலிங்கத்தை எடுப்பார் அந்த விஷயத்தை பார்த்துருப்போம். ஸோ இன்னும் எக்கச்சக்கமான விஷயங்கள் சொல்லலாம், அதாவது பிள்ளையார் பால் குடிக்கிறார், இந்த மாதிரி பல விஷயங்கள் இருக்கு இல்லையா. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா அன்னைக்கு மட்டும் ஒரு நாள் மட்டும் நடந்துச்சு அப்படின்னா வந்துட்டு அது ஓகேன்னு சொல்லிடலாம். ஆனால் இது வந்துட்டு தினம் தினம் மக்கள் பார்க்க வரணும் அப்படிங்கிற ரீசனுக்காக சில பேர் என்ன பண்ணுறாங்க, இதை ஃபேக்காக ஆர்டிஃபிஷியலாக ரெடி பண்ணி அதை வச்சு பணம் சம்பாதிக்க ஆரம்பிச்சிருவாங்க. அதாவது மக்களை வந்துட்டு கண்மூடித்தனமாக நம்ப வச்சு, நம்ம மக்களும் அப்படி தான், எது சொன்னாலும் நம்ம நம்பிடுவோம் இல்லையா, அந்த ஒரு நம்பிக்கையை வந்துட்டு கெடுக்கிற விதமாக சில பேர் வந்துட்டு இறங்குறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ அந்த மாதிரி ஒரு விஷயம் நடக்கக்கூடாது அப்படிங்கிற ரீசனுக்காக தான் மக்களை தெளிவுபடுத்தணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லி நான் அந்த வீடியோ போட்டுட்டு இருக்கேன். ஸோ அதனால் பார்க்குறவங்க வந்துட்டு தயவு செய்து கீழே தப்பாக எதுவும் கமெண்ட் பண்ணிடாதீங்க. நான் அந்த நம்பிக்கையை வந்துட்டு உணர்றவன் தான். இப்போ நான் அந்த கோயிலுக்கு போனால் கூட அந்த முருகர் வந்துட்டு கண்ணு திறந்து இருக்க மாதிரி பார்த்தா எனக்கே ஒரு மாதிரி உடம்புலாம் புல் அடிச்சிருங்க. சீரியஸாக வந்துட்டு நானும் கடவுள் பக்தி உள்ள நான் திரும்ப திரும்ப நான் சொல்லிக்கிறேன். அதனால் அதுக்கு பின்னாடி இந்த மாதிரி ஒரு சயின்ஸ் இருக்குது அப்படிங்கிற விஷயத்தை நீங்கள் புரிஞ்சுக்கோங்க அப்படிங்கிற நான் சொல்லிக்கிட்டு இந்த ஒரு வீடியோ நான் இதோட முடிச்சுக்கிறேன். நான் பேசினதுல ஏதாச்சும் கருத்து வேறுபாடுகள் இருக்கும் அப்படிங்கிற பட்சத்தில் தாராளமாக நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. ஸோ அதனால முடிஞ்ச அளவுக்கு இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா ஷேர் பண்ணணும்னு நினைச்சீங்க அப்படின்னா எல்லாருக்கும் இந்த விஷயம் இதுக்கு பின்னாடி இருக்க அந்த சயின்ஸ் தெரியணும் அப்படின்னா வந்துட்டு ஷேர் பண்ணுங்க. இல்லை வேண்டாம் அப்படின்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை, அது உங்கள் இஷ்டங்க. அண்ட் மீண்டும் ஒரு பயங்கரமான கிரைம் சம்பவத்தில் நான் வந்துட்டு உங்களை மீட் பண்ணுறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் Arun guys. Love you so much guys. Bye.